வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை எட்டிட்டு வர தங்கத்தோட விலை, குறிப்பாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்று மதிய நிலப்படி மீடியம் டேர்மில் சரியறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஆறு ரூபாய் காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலையேற்றத்தோடு நூற்றி ஏழு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராமோட விலை கடைசியாக பார்த்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தெட்டாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை வந்து எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு இல்லை ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே போல நம்ம வந்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டாக காணப்பட்டது. நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் விலையேற்றத்தோட கடைசியாக எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் முடிஞ்சிருக்கு. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பதினாறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து அறுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரம் ஆயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பதாக காணப்படுற விலையில எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இதோட இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எட்டு கிராம்ல மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ இந்த ஜனவரி மாதத்தில் நமக்கு வந்து தொடர்ச்சியாக சரிவுங்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சரிவுன்னு ஒட்டு மொத்தமாக பார்த்தாவே நான்கு ஐந்து நாட்கள் தான் சரிவு இருக்குது. மீதி நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விலை மாற்றம் பூஜ்ஜியம் இல்லை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் இந்த வாரத்தில் சரியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வெள்ளை இந்த வாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவோட ஆரம்பிச்சது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு அதிரடியில் காணப்படுது. ஓரளவை தாண்டி உயர்ந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்த காரணத்தால் மீண்டும் சரிய ஆரம்பித்து விட்டது. இந்த சரிவு மேலும் கடுமையான சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதால் உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து இந்த வாரத்திலும் வருகின்ற வாரத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தையின் ஏற்றம் அமைந்துள்ளது. இந்திய பங்குச்சந்தையானது தொடர் சரிவில் காணப்பட்டது, மீண்டும் எழுச்சி பெற்று இப்பொழுது எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளை தாண்டிவிட்டது. அதே போல் இது வருகின்ற வாரத்தில் நமக்கு குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக எண்பதாயிரம் எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரியும் வாய்ப்புகள் உள்ளது.